சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்கிற மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் நடராஜர் கோவிலை போலவே இந்த தில்லைக்காளி தில்லை அம்மன் கோவில்னு சொல்லப்படுற இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலமாக கருதப்படுது. ஆலயத்தின் நுழைவு வாயிலேயே அழகான ஓவியங்கள் வரவேற்கின்றன. கோவிலுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடியே இடது பக்கம் தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு பகுதி அமைச்சிருக்காங்க. இதில் நம்ம வேண்டுதலை பொறுத்து தீபங்களை ஏற்றி மக்கள் வழிபடுறாங்க. இந்த கோவில் முழுக்கவே மஞ்சளும் குங்குமமும் நிறைஞ்சு ஒரு மங்களகரமான வாசனையோடு இருக்குது. இது இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது இந்த கோவில். இந்த கோவிலோட நுழைவு பகுதியை அடைஞ்சதுமே வலது பக்கம் விநாயக பெருமான் நமக்கு மிக அற்புதமாக காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கார். அதற்கப்புறம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் இருக்காங்க. இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கிற சிலைகள் அனைத்தும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தர்றாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் அவர்களோட வேண்டுதலுக்கு பொறுத்து அங்கே இருக்கிற திரிசூலத்தில் வேப்பிலை, பூ, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சாத்தி வழிபட்டுட்டு வராங்க. இந்த கோவிலில் நிறைய ஓவியங்களும் வைக்கப்பட்டிருக்கு. தில்லை காளியும் தில்லை அம்மனும் கூடவே சமயபுரம் மாரியம்மனோட ஓவியமும் வைக்கப்பட்டிருக்கு. தில்லையம்மன் சன்னதிக்கு முன்னாடி ஒரு தொட்டிலில் ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தொட்டிலில் நாணயங்களை போட்டு ஆட்டி விடும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை இருக்கும்னு நம்பப்படுது. அதுபோல் இங்கே வச்சிருக்கிற நிறைய ஓவியங்கள் அந்த புராண கதைகளை விளக்குவதாக இருக்குது. சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற சிலைகள் அனைத்துமே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு இருக்குது. இது போல் வேற எங்கும் நம்ம பார்க்க முடியாத நின்ற நிலையில் வீணையை கைகளில் ஏந்திக்கிட்டு வீணை வித்யாம்பிகைன்ற திருக்கோலத்தில் சரஸ்வதி தேவி நமக்கு காட்சியளிக்கிறாங்க. கல்வி அறிவு மென்மேலும் வளர, நம்மளோட குழந்தைங்களோட கல்விகளில் மென்மேலும் சிறக்க இந்த தெய்வத்தை வழிபடுறது மிகச் சிறப்பான ஒரு முறையாக இருக்கும். நடராஜர் கோவிலுக்கு வர்ற அனைவரும் இந்த கோவிலுக்கும் வருவது மிகவும் சிறப்புன்னு சொல்லப்படுது.